Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தின் ரகசியங்கள் என்ற பகுதிக்கு உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நிறைவேறிய தீர்க்க தரிசனங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக ஓசியா 12வது அதிகாரம் 1வது வசனம். எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொன்றற்காற்றை பின்தொடருகிறான், அசீரியரோடே உடன்படிக்கை பண்ணுகிறான், எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டு சரியாக 2701வது வருஷத்துல நம்ம காலகட்டத்தில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் வேதத்தின்படி இதுதான் உண்மை. வாங்க, எப்படி நிறைவேறுச்சுன்னு நம்ம பார்க்கலாம். காற்றை மேய்தல் என்றால் என்ன அப்படின்னா, இந்த காற்றுல மின்காந்த அலைவரிசைகள் இருக்கும். இந்த மின்காந்த அலைவரிசைகளை பயன்படுத்தி நம்ம ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தகவல்களை அனுப்பவோ, தகவல்களை பெறவோ, தகவல்களை பதிவேற்றம் செய்யவோ, தகவல்களை பதிவிறக்கம் செய்யவோ முடியும். அது மாத்திரம் இல்லாமல் போர் சமயங்களிலே எதிரி நாட்டவருடைய சேட்டலைட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி விடுறது, எதிரி நாட்டுடைய சேட்டலைட்ஸை வந்து உள்ளுக்குள்ளே வராமல் தடுக்கிறது, அது எந்த திசையிலிருந்து வருகிறதுன்னு சொல்றதுக்கான ஐடென்டிஃபிகேஷனை இந்த மின்காந்த அலைவரிசையின் மூலமாய் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ராசஸை தான் என்ன சொல்றாங்கன்னா காற்றை மேய்தல் அப்படின்ற பேர்ல கொண்டு வந்திருக்கிறாங்க நம்ம பைபிளில். அடுத்தது ரெண்டாவது விஷயம், எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசனம் எழுதப்படும் பொழுது, அதாவது கிமு 722 இந்த ரெண்டு தேசங்களுமே இல்லை. இஸ்ரவேல் தேசம் 1948ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. எகிப்து தேசம் 1922ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1955 இஸ்ரவேலில் எண்ணெய் வளங்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹெலட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த எண்ணெய் வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அந்த ஆயில் ஃபீல்டுடைய பேர் ஹெலட்ஸ் ஆயில் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1970 சிறிய எண்ணெய் கலன்கள் இஸ்ரவேலில் அமைக்கப்பட்டது. அதாவது மெகத் அண்ட் ஜக்தாமர் அப்படின்னு சொல்லி அதனுடைய பெயர்கள் வரலாற்றில் குறிப்பிடப்படுகிறது. சரி, இப்போ இஸ்ரவேலுக்கு எகிப்துக்கும் இடையில ஆயில் சப்ளைக்கான அக்ரிமெண்ட் எப்போ வந்துச்சுன்னா 1979 அமைதி ஒப்பந்தத்தின் மூலம். அதாவது அந்த ஒப்பந்தத்துடைய நோக்கம் அமைதி ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் பேர் என்ன அப்படின்னா கேம்ப் டேவிட் பீஸ் அக்கார்ட்ஸ். அதாவது கேம்ப் டேவிட் அமைதி ஒப்பந்தத்தின்படி 1979ஆம் ஆண்டு இறுதிகளில் எகிப்துக்கு இஸ்ரவேல் எண்ணெய்களை அனுப்பியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டு 2701 ஆண்டுகள் கழித்து வேத தீர்க்க தரிசனம் அப்படியே இஸ்ரவேலிலும் எகிப்திலும் நிறைவேறியுள்ளதுன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இஸ்ரவேலிலிருந்து எகிப்துக்கு எந்த பைப்லைன் வழியா ஆயில் கொடுக்குறாங்க அப்படின்னா இலத் அஸ்கலோன் குழாய் வழின்னு போட்டிருக்கு. சில பேர் அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா லெவியாத்தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லெவியாத்தான் பைப்லைன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கேஸ் சப்ளை பண்றதுக்கான இடமே தவிர அது பெட்ரோலோ இல்லை டீசலோ சப்ளை பண்றதுக்கான இடம் இல்லை அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எலைட் அஸ்கலோன் பைப்லைன் வழியா என்ன பண்றாங்க, முதல் முறையாக ஆயில் எகிப்துக்கு சப்ளை பண்ணப்படுகிறது. இந்த பைப்லைன் டைரக்டா எகிப்துக்குள்ள போகாது. இஸ்ரவேலுடைய கடற்கரை ஓரங்கள்ல அந்த பைப்லைன் அமைக்கப்பட்டு அதுல இருந்து ஆயில் எடுத்து எகிப்துக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மேலும் பல தீர்க்க தரிசனங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.